Healer ஐயா நீங்க பேசலாம்.
அனைவருக்கும் ரொம்ப
அத்தாரிட்டியா கொடுங்க. இந்த ஹாப்பி மார்னிங் அத்தாரிட்டியா கொடுங்க சர்டிபிகேட்டை.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதாவது சாரோட ப்ரோக்ராம் வந்து யார் புதுசா வந்திருக்கா அப்படின்னு எனக்கு புதுசு. அவரு நெய்வேலி புதுசு கிடையாது. ஏன்னா பொண்ணு எடுத்தது நெய்வேலியில தான் அப்படிங்கிறதுனால எனக்கு வந்து அந்த நெய்வேலியோட ஒரு நல்ல அது ஒரு பாண்டிங், அதாவது ஒரு மனைவிங்கிறது எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத ப்ரோக்ராம்ல ஸ்டார்டிங்லயே உணர்த்திட்டாரு. ஒய்ஃபோ தான் ஒய்ஃபைய போட்டு நான் ஒரு சின்ன டிப்ஸ் சொல்லுவேன் மக்களுக்கெல்லாம் வந்து, நீங்க கடவுளை பார்க்கணுமா, கடவுளை நீங்க பார்க்கணும்னா ஒரு சின்ன டிப்ஸ் என்னன்னா, சார் 2 தடவை சிரிச்சாரு இந்த என்டையர் ப்ரோக்ராம்லயே. 2 டைம்ஸ் ரொம்ப அப்படியே பரம சந்தோஷமா சிரிச்சாரு. அதை சிரிக்க வச்சது நித்யா தேவி மேடம். அந்த ஒய்ஃபைன்னு போடும்போது நம்ம எப்பெல்லாம் சிரிக்கிறோமோ கண்ணாடி முன்னாடி நம்மளை பார்க்க ஆரம்பிக்கும் போது தெய்வமே தெரிவாங்க. கடவுள் நமக்குள்ள இருக்கிற இன்னர் அந்த கடவுளை வந்து பார்க்கணும் அப்படின்னு யார் நினைச்சாலும் இதை நீங்க ப்ராக்டிஸ் பண்ணுங்க. நான் வந்து I use to tell to that each and every people, I will follow that. அது சொல்ல முடிஞ்சுது. ரொம்ப சந்தோஷம். அதாவது என்னன்னா, நானும் ஸ்ட்ரீட் லைட்ல படிச்சேன், பெருமையா சொல்லிக்கிறேன். என்னன்னா, ஸ்ட்ரீட் லைட்ல படிக்கிறது ஒரு பக்கம், எங்க வீட்டுல திண்ணை கிடையாது, எதிர்த்த மாதிரி திண்ணை இருக்கும். அந்த திண்ணையில உட்காந்து படிக்கும்போது எதிர்த்த வீட்டுக்காரரு அவர் எல்ஐசியில வேலை பார்த்தவர், கட்டில போட்டு படுத்திருப்பார். வெங்கட்ராமா படிக்க ஆரம்பிச்சிட்டியாடா அப்படின்னு. மாமா உங்களுக்கு ஒன்னும் சிரமமா இருக்காதே நான் படிக்கிறது அப்படின்னு கேட்பேன்.
அங்க அந்த பிள்ளை நிக்குமே.
என்ன அங்கெல்லாம் ஒரு பிள்ளை இல்ல, நாங்க படிப்புலதான் கான்சன்ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். என்ன சோ இதுல வந்து என்னன்னா, பிள்ளைங்க நம்மள பார்க்கணும், நம்ம பண்ற வேலையை பார்த்து பிள்ளைகளை பாக்குறது நம்ம வேலை இல்லை. சோ அப்படின்னா நம்ம அங்க அந்த அவர்கிட்ட சொல்றேன் நானு, என் பிள்ளையெல்லாம் ஒழுங்கா படிக்க மாட்டேங்கிறான்ப்பா, நீ படிக்க படிக்க நான் நிம்மதியா தூங்குறேன்ப்பா அப்படின்னு தாம் பிள்ளைங்க படிக்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு அவரு, நீ நல்லா சத்தமா படுறா அப்படிம்பார். எங்க வீட்டுல ஸ்ட்ரீட் லைட் கிடையாது, கொசு அடிச்சிருக்கேன். கொசு அடிக்கும்போது அது செத்துருச்சு. நான் ரோட்ல நின்னதுனால கொசு அடிச்சேன். நம்ம வீட்டுல இருந்திருந்தா அந்த கொசு செத்துருக்காது நம்ம கையால. ஆனா நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். நான் கிளாஸ்ல சொல்லுவேன், அதாவது எந்தெந்த ஜீவன்கள்லாம் வாழ வச்சு நம்ம வாழணும் அப்படிங்கிறத 3வது படிக்கும் போதே அதை உணர்ந்தேன் நான். நம்ம கொசு அடிக்கிறோமே, விசிறி எடுத்து விசிறிக்குவோம் வேத்து கொட்டுதுன்னு, போடா என்னடா வாழ்க்கை அப்படின்னு அப்படியெல்லாம் வலியோட நம்ம டிராவல் ஆனதுதான் we will be useful for so many people. இன்னைக்கு வந்து வேற லெவல் ஆசைன்னு போட்டுட்டு அரசு ஆசை, அதுக்கு அதிகாரம், பொருள் ஆசை, உடல் ஆசை, வசதி ஆசை, உடல் சுகம் ஆசை, பாச ஆசை, அறிவு ஆசை, ஆன்மீக ஆசை போட்டு ஆசையெல்லாம் அட்டி பட்டையை கிளப்பி அதுக்கு உணர்ச்சியில வந்து மகிழ்ச்சி, துக்கம், கோபம், கோபத்தை பயத்தினால வருது அப்படின்லாம் சொல்லி வேற லெவல்ல இந்த ப்ரோக்ராமை கொண்டு போனது ஒரு பக்கம் இருந்தா கூட, அந்த கிஃப்ட் சார் எனக்கு வந்த கிஃப்டை நான் போட்டே பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு கிஃப்ட்னு ஒண்ணு வாங்கறதுக்கு தகுதியா இருக்கிறவரு கிஃப்டை வாங்கி லைட்ல பல்ப் இல்லாம அந்த பல்பை போட்டுட்டு கடைசியில ஞாபக சின்னம்னு ஒண்ணு சொன்னார் பாருங்க. எவ்வளவு ஐயா, நான் போட வேண்டிய அவசியமே இல்லை. அதாவது நான் என்னோட முயற்சிகள் எல்லாமே வெற்றியை நோக்கி பயணப்பட்டது. அதற்கான பரிசை நான் பயன்படுத்த முடியாத சூழ்நிலையில் ஆரம்பித்து பயன்படுத்தவே முடியாத அளவுக்கு என்னோட நினைவு சின்னமாக மாறியது அப்படின்னா அந்த வெற்றியோட திங்க ரிட்டையர் ஆகும்போது 10 அடுக்கு ட்ரெஸ் வச்சிருக்கேன், 3 தைக்காதது வச்சிருக்கேன், இனிமே பயன்படுத்தவே முடியாது அப்படின்னு அங்கேயும் இங்கேயும் லிங்க் பண்ணி பார்க்கும்போது அதுக்கப்புறமா நான் என்னென்னலாம் பிசினஸ் பண்றேன்னு குழந்தை 10 மாசம் சுமக்கிறதுக்கு எவ்வளவு சுமைக்குமோ அது மாதிரி ரிட்டையர் ஆகிறதுக்கு 10 மாசம் முன்னாடியே சூப்பரா பிளான் பண்ணி தலைவர் வந்து அந்த பிசினஸ் இந்த பிசினஸ் உங்க பிசினஸை கொண்டு வாங்க தெய்வமே, உங்க பிசினஸ் எல்லாம் நாங்க பயன்படுத்துறதுக்கு ரெடி. 1,30,000 பேர் வச்சிருக்கிற ஒரு மொபைல் அப்ளிகேஷன்ல எல்லா வியாபாரியும் ஜெயிக்க வச்சுட்டு இருக்கோம். உங்களெல்லாம் பார்க்கறதே பெருமை சந்தோஷம். அதாவது ஒரு வியாபாரம்ங்கிறது செய்யும் தொழிலே தெய்வம்னு சொல்லுவோம். செய்யும் தொழிலே தெய்வம்னா தெய்வ செய்ய சுய தொழிலே செய்யறது தெய்வம் என்ன தெய்வம்? ஆஹா, அதெல்லாம் பார்க்க இல்லை. நாங்க டிராவல் ஆகிறதுக்கு ரெடி ஆயிட்டோம். ரொம்ப சந்தோஷம். இதை தாண்டி வந்து நீங்க பேசுனதுல வந்து உறவுகள் தான் வேர்கள். இது ரெண்டும் அந்த லைனை மட்டும் கேட்சியா புடிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, வாழ்க்கையில வேற லெவல்ல இருக்கும். உறவுகள் தான் வேர்கள், நண்பர்கள் தான் ஆணி வேர்கள்னு பாருங்க. 2 லைன் போதும். ஒருத்தன் கோடீஸ்வரன் ஆனாலும் சரி, லட்சாதிபதி ஆனாலும் சரி, பல கோடிகள் அதிபதி ஆனாலும் சரி, உங்களுடைய எல்லா பலமும் if you are seeing. நான் ரிட்டையர் ஆகல, எனக்கு நான் இப்பதான் ஒரு மாசம் முன்னாடி ரிட்டையர்மெண்ட். நான் ரிட்டையர் முன்னாடி ஆயிட்டேன். என்னன்னா ரிட்டையர்மெண்ட் தேதியை கம்பெனி டிசைட் பண்றது இல்ல, நம்மளே என்ன வேலை செய்யணும்னு 50 வயசுலயே முடிவு பண்ணி போதுண்டா இனிமே மக்களோட போராடினது நல்ல விஷயமா இருந்தா நமக்கு பிடிச்சது நல்ல விஷயங்களை மட்டும் பண்ணுவோம் அப்படின்னு கான்செப்டை உருவாக்கி see the good, hear the good, speak the good, do the good, feel the good, share the good அப்படிங்கிறத நிறுத்திக்கிட்டேன். தெய்வமே வாழ்க பல்லாண்டு. நீங்கள் நம்ம பட்ட கஷ்டமெல்லாம் பல பேர் கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம வாழ்வாங்கு வாழ்வோம். மனிதர்களுக்கு பிறப்பு மட்டும்தான், which we are realising it. நீங்க you have proved lot of things. அது எஜுகேஷன் மூலமாகவும் சரி, ஆஃப்டர் ரிட்டைர்மெண்ட்டும் நீங்க பண்ணணும்னு நினைச்சிருக்கீங்களே. நமக்கு யாருங்க சர்டிபிகேட் கொடுக்கறதுக்கு? நம்ம ஒய்ஃபு அவங்க போட்ட ஆகாரத்தினாலதான் இப்படி நம்ம பண்றோம் அப்படிங்கிறது தான். அவங்க என்ன சர்டிபிகேட் வேணாலும் கொடுக்கட்டும், அவங்க தகுதியானவர்கள். நமக்கு கொடுக்க வேண்டிய சர்டிபிகேட்டை கொடுத்து கொடுத்து நம்மளை வெளியில ஓட விடுறாங்கிறது தான். நம்ம will be useful for so many people. உலகத்துக்கு வெளிச்சத்தை தந்து கொண்டே இருப்போம். நன்றி. HealerTRV திருச்சியில் நன்றி நண்பர்களே. வாழ்க பல்லாண்டு.